Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நான் இன்னைக்கு தேதி வந்துட்டு 16/12/2024, 17/12/2024ஓட கோல்டோட ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோ கிளியர் பண்ணலாம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம கோல்டோட ப்ரைஸ் வந்து சொல்லியிருந்தோம், ஒரு 20 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கு, இல்லைன்னா அதே ரேட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்துட்டு அதே ப்ரைஸில் இருந்தது, எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. நாளைக்கு மேபி அதே மாதிரி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு அதே ப்ரைஸில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா வந்துட்டு ஒரு 30 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருசாக வந்து மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் கிடையாது. வர 18ஆம் தேதி தான் வந்து யூஎஸோட ஃபெடரல் ரிசர்வ்ஸ் வந்துட்டு ரேட் கட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. நமக்கு வந்துட்டு 19ஆம் தேதி தான் நமக்கு வந்து சரியாக தெரியும். ஏன்னா 18ஆம் தேதி நைட்டு வந்து நமக்கு நைட்டில் இருக்கும்போது தான் அவங்களுக்கு பகலில் இருக்கும், அவங்க வந்து அப்போ அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதனால நம்மளுக்கு வந்து 19ஆம் தேதி காலையில் நமக்கு வந்து தெரிஞ்சிடும் யூஎஸ் வந்துட்டு ரேட் கட் பண்ணியிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது. ரேட் கட் பண்ணியிருந்தாங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து மேலே ஏறும், ரேட் கட் பண்ணலைன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து கீழே இறங்கும். அதுக்கப்புறம் அந்த ரேட் கட்டை வச்சுட்டு நமக்கு வந்துட்டு இந்தியாவில் வந்து ரேட் கட் பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு டிசிஷன் வந்து எடுப்பாங்க. அவங்க வந்துட்டு ரேட் கட் பண்ணியிருந்தாங்கன்னா நம்மளும் வந்து ரேட் கட் பண்ணோம்னா நம்மளோட ரூபாவோட மதிப்பு வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்கு. இல்லை அவங்க ரேட் கட்டே பண்ணலை, யூஎஸ் வந்து ரேட் கட்டே பண்ணாமல் இந்தியா வந்துட்டு ரேட் கட் பண்ணுச்சுன்னா நம்மளோட ரூபா வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு வந்துட்டு 85 ரூபாய்க்கு கிட்ட நியர் மோஸ்ட் போயிடுச்சு. ஒரு டாலரோட பிரைஸ் வந்துட்டு இந்திய ரூபாய் மதிப்புல 85 கிட்ட போயிடுச்சு. திரும்பி அவங்க வந்துட்டு திரும்பி வந்துட்டு நம்ம வந்துட்டு ஆர்பிஐ வந்துட்டு நம்ம ரேட்டை வந்து கட் பண்ணுச்சுன்னா நம்மளோட ரூபாவோட மதிப்பு வந்துட்டு 86 சாரி 85 கட் பண்ணி மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டாலர் வந்து ஸ்ட்ராங் ஆகும், ரூபா வந்து வீக் ஆகும். அப்படி வீக் ஆச்சுன்னா கோல்டுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்துட்டு கோல்டு அங்கே வந்து ஏறலைனாலும் நம்ம வந்துட்டு நம்ம ரூபாவோட மதிப்பு இறங்கிக்கிட்டே போகும்போது கோல்டு டாலரில் வந்துட்டு ஒரு கோல்டோட ப்ரைஸ் வந்து நமக்கு ஏறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இந்தியாவோட அடுத்தது வந்துட்டு ரேட் கட் இருக்கா இல்லையங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ யூஎஸ்ல வந்துட்டு 18ஆம் தேதி வந்து அவங்க வந்து ரேட் கட் பண்ணுறாங்களா இல்லையா, அவங்க வந்துட்டு அவங்களோட டிசிஷன் வந்து எடுப்பாங்க. ஒன்று ரேட் கட் இருக்குது, இல்லைன்னு இல்லை ரேட் கட் இல்லைன்னு. அதனால நமக்கு அடுத்தது வந்துட்டு நம்ம இந்திய ஆர்பிஐ வந்துட்டு அவங்க வந்து எடுப்பாங்க. இப்போ வந்துட்டு சக்திகாந்த தாஸ் வந்து ரிலீவ் ஆகிட்டாரு, அடுத்த ஆள் வருவாங்க. அவங்க வந்துட்டு எப்படி வந்து முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். யூஎஸ்ல வந்து ரேட் கட்டு வருமா வராமாதான்னு கேட்குறீங்க. இப்போ வர டேட்டாவை பொறுத்த வரைக்கும் வராது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்துட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு அவரை வந்து எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. டொனால்ட் ட்ரம்ப்பும் வந்துட்டு இப்போ பின்வாங்கிட்டாரு.
அடுத்தது 2026 ஜூன் வரைக்குமே இவரே தான் இருப்பார், ஃபெடரல் ரிசர்வ்ஸோட இப்போ தலைவர் இருக்கார் அவரே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு பின்வாங்கிட்டாரு. ஆனால் அவங்க வந்துட்டு அவரை வந்து நான் பதவிக்கு வந்தோடனே நான் அவரை வந்து பதவியில இருந்து விலக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் வந்துட்டு அவங்களோட சட்டத்திட்டப்படி அவர் அவ்வளோ சீக்கிரமெல்லாம் வந்துட்டு விளக்கிட முடியாது, எனக்கு இருக்க பவர் வச்சு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஃபைட் நடந்துகிட்டு இருந்தது. ஆனால் கடைசியில் என்ன பண்ணிட்டாரு டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு நான் வாபஸ் வாங்கிக்கிறேன், அவரே தான் இருப்பார் 2026 ஜூன் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால மேபி இந்த இதில் வந்துட்டு ரேட் கட் வரதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா வந்துட்டு இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரொம்ப எப்படி சொல்றது, ரொம்ப ஏற்று பேசியிருந்தாருன்னா அது வந்துட்டு ஓகே, டொனால்ட் ட்ரம்ப்புக்காக பயந்துட்டு அவங்க வந்து ரேட் கட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ வந்துட்டு அவங்க வந்திருக்க டேட்டா வரைக்கும் வராதுக்கு வாய்ப்புகள் குறைவு தான். ஆனால் வரவே வராதுலாம் நான் சொல்லலை, வரத்துக்கு சான்சஸும் இருக்குது. ஏன்னா அவங்க எடுக்கிற முடிவு அந்த நாட்டில் வந்துட்டு அந்த நாட்டு வந்து முடிவெடுக்கிறது தான். இல்லை டொனால்ட் ட்ரம்ப் வரப்போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி அவங்க ஒரு ரேட் கட்டை கொடுக்கறதுக்கான சான்சஸும் இருக்குது. அது வந்து அவங்களோட டிசிஷன் தான், நம்ம ஒன்றும் எடுக்க முடியாது. நமக்கு வந்து நாளைக்கு வந்து கோல்ட் ப்ரைஸ் வந்துட்டு என்னவா இருக்கும்னா 7140 இன்னைக்கு ப்ரைஸு. அதுல இருந்துட்டு ஒரு 30 ரூபா ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படின்னு பார்க்கலாம். 7110 இல்லைன்னா 7170 இந்த ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால வந்துட்டு டாலர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாலும் நமக்கு வந்துட்டு இதுதான். அதனால் பார்த்துட்டு கோல்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் செபி அட்வைசரை கேட்டுட்டோ இல்லை உங்கள்கிட்ட கையில் காசு இருந்ததுன்னா 10% இல்லை 20% கோல்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருங்க. அடுத்த வருஷம் மேபி 2025 இப்போ வந்துட்டு லாஸ்ட்டில் இருக்கும் 2024, 2025 வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக ஒரு புதிய ஹையை வந்து கட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். சுஜித் அவங்க தான் செகண்ட் லைக் போட்டிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே ப்ரோ, இதுதான் நீங்கள் சொன்னதுக்கு தான் யூஎஸ் ரேட் கட் நம்ம கையில் இல்லை ப்ரோ, எல்லாம் பார்த்துக்கலாம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.